இதுக்குமே ஜிப் கொடுத்துருக்காங்க. 140 rupees, 140 ரூபா மட்டுமே. ஸோ இது எல்லாமே அதில் கலர்ஸ். எந்த கலர் வேணுமோ சிங்கிள்ஸ் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பல்காக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் கொடுத்துக்கலாம். Only for 140 rupees. இது வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஜூட்ல fabric painting. Hello Semiya sis, my mobile bottom கூட நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. Only for 140 rupees, 140 ரூபா மட்டுமே. ஸோ அதுலேயே இது எல்லாமே கலர்ஸ். 140 rupees மட்டுமே. Jute bags from Malar Collection, 140 rupees. Jute bags எல்லாமே 140 ரூபா மட்டுமே. சூப்பராக இருக்குல்ல? எலிஃபென்ட் பிரிண்ட். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வீவிங்கே பண்ணியிருக்காங்க. அந்த த்ரெட் வீவிங்ல ஃபேப்ரிக் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஸோ இது எல்லாமே வாஷபிள் தான். நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்கு. 150 rupees, 140 rupees. அது இது எல்லாமே colours. Thank you Geetha. Welcome Geetha ma'am. இதுவுமே 140 rupees தான். Lunch bag only for 140 rupees. நல்ல லாங்காக இருக்கு. உங்களுடைய ஹாட் பாக்ஸ் கூட நீங்கள் இதில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவும் லென்த்தியாகவும் இருக்கு பேக். 140 rupees மட்டுமே, 140 ரூபா மட்டுமே. ஸோ டப்பு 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 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. கிஃப்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 450 rupees, 140 rupees. Jute bags only for 140 rupees with நல்ல அழகான ஹேண்டில். ஹேண்டில் நல்ல ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. Hello Nafeesa Begum ma'am, washable. ஆமாம் மேம், எல்லாமே வாஷபிள் தான். ஷிப்பிங் ஒரு பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 rupees ma'am. இதே நீங்கள் 1 kg மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பர் கேஜி 60 rupees charge பண்ணுறாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டர்லேயுமே உங்களுக்கு ஜிப் இருக்கு. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு. 150 rupees, 150 ரூபாய் மட்டுமே. ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே colours. Jute bags from Malar Collection only for 150 rupees plus shipping. Only for 150 rupees. 150 ரூபாய் மட்டுமே jute bags from Malar Collection. So bookings வேணும் அப்படிங்கிறவங்க டப்பு டப்பு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இருக்கா பர்ஸ் இருக்கா மேம்? மேம் பர்ஸ் இல்லை மேம், ஒன்லி பேக்ஸ். சரி பாருங்க price 150 rupees. So ஒவ்வொரு டிசைனில் வச்சிருக்காங்க ஜூட் பேக்ஸ். பெயிண்டிங் இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி கார்ட்டூனிஸ்ட் ஒர்க் இருக்கு, இந்த பின்னல் டிசைன் இருக்கு. சூப்பராக இருக்கு எல்லா பேக்குமே. ஒன்லி 150 rupees மட்டுமே, 150 ரூபா மட்டுமே. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்கு, எல்லா டிசைன்ஸ்லையுமே கலர்ஸ் இருக்கு. எத்தனை பீசஸ் வேணும் அப்படின்னாலும் மல்டிபிள் பேக்ஸ் கிடைக்கும். பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்ல. 160 rupees. So இது வந்து வெல்க்ரூ வச்சு இங்கே ஒரு பவுச் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொபைல் நீங்கள் வச்சுக்கலாம், காயின்ஸ் இல்லை உங்களுக்கு நீங்கள் என்ன வேணுமோ இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 160 rupees, 160 ரூபா மட்டுமே. இதுலேயே இதெல்லாமே கலர்ஸ்.
160.
80 ரூபா மட்டுமே. சென்டர்ல ஜிப் வச்சிருக்காங்க. உள்ள ஒரு காயின் பவுச் இருக்கு. இங்க மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேல ஒரு க்ளோஸ்டு இருக்கு. ஒரு வெல்க்ரூ கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பேக். வெஸ்டர்ன் ஜீன்லாம் நீங்க போட்டீங்கன்னா இல்ல சல்வார் சாரீஸ் எதுக்குனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 180 ருபீஸ் மட்டுமே. இது எல்லாமே colours. So lunch bag, hand bag, gift bag, medicine bag எப்படினாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கூட பாருங்க, ஜூட்லி ஹேண்ட் பேக். இதுவுமே உள்ள வந்து உங்களுக்கு ஒரு காயின் ஜிப் கொடுத்துருக்காங்க. லாங் ஜிப் இருக்கு. நல்ல பெரிய கம்பார்ட்மெண்ட். ஃப்ரண்ட்லயுமே ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. இங்க wooden button with rangoli design பண்ணியிருக்காங்க. எவ்வளோ? 250 rupees. Hand bags எல்லாமே 250. இதுவுமே உங்களுக்கு சென்டர்ல ஜிப் கொடுத்துருக்காங்க. எதுவுமே வெல்க்ரோ இல்லை. எல்லாமே ஜிப் கொடுத்து உள்ள ஒரு காயின் பவுச் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லயுமே ஒரு காயின் பவுச் கொடுத்துருக்காங்க. 250 ருபீஸ் மட்டுமே. 250 ரூபா. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Product from Malar Collections. 9942712076 is the contact number. இது பாருங்க, இதுவுமே ஹேண்ட் பேக்ல ஃப்ரண்ட்ல ஜிப் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உட்டன் பட்டன்ஸ். சென்டர்ல உங்களுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நல்லா ஸ்பேஷியஸா இருக்கும். நீங்க எவ்வளோ திங்ஸ்னாலும் உள்ள ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
250 ma'am.
250 rupees மட்டுமே. இதெல்லாமே கலர்ஸ். அதுல 250 ரூபா plus shipping. All over world shipping service available. So jute bags from Malar Collection only for 160 rupees. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர்ல நல்ல ஒரு லாங் கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பெயிண்டிங் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. 160 ரூபா மட்டுமே. ஸோ அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட் பேக்ஸும் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் கிஃப்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் ஹேண்ட் பேக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி பேக்ஸ் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக மலர் கலெக்ஷன்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ மலர் கலெக்ஷனுடைய அழகான ஹேண்ட் பேக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான். ஒன்லி ஃபார் 250 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான். நீங்கள் வந்து வாஷபிள் தான். ரீவாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்க பேக்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. இமீடியட்டாக புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஜஸ்ட் நியர்பைக்கு ஏதாவது ஒரு ஷாப்பிங்க்கு போறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஷாப்பிங்க்கு கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 110 and gifting purpose, return கிஃப்ட்டுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். 110 rupees jute bags from Malar Collection. So bookings வேணும் அப்படிங்கிறவங்க டப்பு டப்பு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பர்ல உங்க புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Hello Lenin Lalitha sister, very positive morning, thank you so much. இங்க பாருங்க, இது எல்லாமே 110 ருபீஸ் மட்டுமே. 110 ரூபா மட்டுமே. இல்லை நீங்கள் ஜஸ்ட் நியர்பைக்கு ஏதாவது ஒரு ஷாப்பிங்க்கு போறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஷாப்பிங்க்கு கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 110 and gifting purpose, return கிஃப்ட்டுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். 110 rupees jute bags from Malar Collection. So bookings வேணும் அப்படிங்கிறவங்க டப்பு டப்பு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பர்ல உங்க புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Hello Lenin Lalitha sister, very positive morning, thank you so much. இங்க பாருங்க, இது எல்லாமே 110 ருபீஸ் மட்டுமே. 110 ரூபா மட்டுமே.